Madurai collector அலுவலகம் முன்பு பாஜக சார்பில் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தலை சிறந்த நாடுகள் வரிசையிலே முதல் நிலைக்கு முந்திக் கொண்டிருக்கின்ற இந்திய திருநாட்டினுடைய வளர்ச்சியை கெடுக்க வேண்டும். உலகத்தினுடைய தலை சிறந்த தலைவர்களில் ஒருவராக உருவாகியிருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆளுமைக்கு களங்கம் உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கூட பாகிஸ்தானத்தைச் சேர்ந்த பயங்கரவாதிகளுடைய துணையோடு தாக்கு துணையோடு பஹல்காம் பகுதியிலே மிகப்பெரிய தாக்குதலை முஸ்லிம் பயங்கரவாதிகள் செய்திருக்கின்றார்கள். அந்த பயங்கரவாதிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒன்றும் அறியாத அப்பாவி மக்கள், சுற்றுலா சென்றவர்கள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கொல்லப்பட்ட அந்த இருபத்தி ஆறு உயிர்களுக்கும் ஒரு நிம்மதியை கொடுக்க வேண்டும், இந்திய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பயங்கரவாதிகளை ஒடுக்கும் முயற்சியிலே பிரதமர் நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பயங்கரவாதிகள் தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு தப்பி சென்றதாக ஒரு செய்தி தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக வந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இலங்கைக்குத்தான் சென்றார்களா அல்லது தமிழகம்தான் தங்களுக்கு பாதுகாப்பான இடம் என்று சொல்லி அந்த பயங்கரவாதிகள் இங்கேயே தங்கியிருக்கின்றார்களா? பங்களாதேசத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பங்களாதேசிகள் தமிழகத்திலே கூலி வேலை செய்வதற்கென்று சொல்லி வந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் கூலி வேலை செய்வதற்கு வந்தார்களா அல்லது கூலிக்கு களமிறங்கி உளவு பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்களா? இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஆய்ந்து அறிந்து தெரிந்து பயங்கரவாதிகளை, பங்களாதேஷிகளை, பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டிய பொறுப்பு தமிழக அரசாங்கத்திற்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டை காப்பதற்கு, மக்களை காப்பதற்கு எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் எட்டு கோடி தமிழர்களும் ஒன்று சேர்ந்து நிற்கின்றோம் என்கின்ற ஒரு செய்தியை, ஒரு நம்பிக்கையை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்று இந்த விழிப்புணர்வு போராட்டம் நடைபெற்றது. அனுமதி பெறாமல் வந்திருக்கக்கூடிய எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தா என்ன? அனுமதி பெறாமல் இங்கே வந்திருக்கக்கூடிய எந்த நாட்டை சேர்ந்த யாராக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், அவன் எப்படி இருக்க முடியும்? அவர்களை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? குறிப்பாக பங்களாதேஷ் இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அந்த நாட்டை உருவாக்கி கொடுப்பதற்காக நம்முடைய நாடு எந்த அளவுக்கு உயிர் சேதங்களையும், இராணுவ உயிர் சேதங்களையும் இழப்புகளையும் நாம் சந்தித்தோங்கிறது உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னை அவர்கள் நன்றி கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு எதிராக செயல்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அப்போ அங்கிருந்து வந்திருக்கக்கூடியவங்க எதற்காக வந்தார்கள், என்ன செய்ய செய்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, யாருக்கும் தெரியாது. அவங்கள எப்படி வச்சுட்டு இருக்க முடியும்?